வண்டி செம ரன்னிங் கண்டிஷன். வெறும் 65,000 ரூபாய்க்கு தரங்க. வண்டி கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கு. நாலு power window, AC, power steering எல்லாம் working condition. Engine very smooth running condition. Oil தூக்குறது, ரீகம்பரசர் புகையெல்லாம் எதுவுமே இருக்காது. பாருங்க, 85,000 ரூபாய்க்கு தரேன்னா லோக்கல் கஸ்டமரா இருந்தா வாங்க, ஒரு 40,000 ரூபாய் லோன் வாங்கி வெறும் 98,000 ரூபாய்க்கு தரேன். வண்டி கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கு. ஃபுல் பெயிண்ட் பண்ணியாச்சு. அடிபடாத வண்டி. உள்ள சீட் கவர் புதுசு, டயர் எல்லாமே சூப்பரா இருக்கு. இன்ஜின் அருமையா இருக்குன்னா 98,000 ரூபாய்க்கு டீசல் வேரியன்ட், குவாட்ராஜெட் இன்ஜினுங்க. Top end model, air bag, ABS வர மாடல், மான்சா. நேர்ல வாங்க. இதனுடைய விலை பாருங்க, 1,65,000 ரூபாய்க்கு தரலாங்கண்ணா. லோக்கல் பார்ட்டியா இருந்தா 1.25 லட்சம் ரூபாய் லோனே வாங்கிக்கலாங்க. 1,25,000 ரூபாய்க்கு தரலாங்கண்ணா. லோக்கல் கஸ்டமரா இருந்தா 1 லட்சம் ரூபாய் லோனே வாங்கி தரேன். 3.25 ரூபாய் கேக்குறாங்க கஸ்டமர் கேக்குறாங்க. லோன் பாத்தீங்கன்னா 90% லோன் வாங்கிக்கலாங்க. சூப்பரா இருக்குண்ணா. ரன்னிங் கண்டிஷன் அருமையா இருக்கும். அலாய்டு, டபுள் ஏர் பேக் எல்லாமே வந்துரும். 4 லட்சம் ரூபாய் கேக்குறாங்கன்னா லோன் 3.75 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். பெட்ரோல், எல்பிஜி ரெண்டுமே ரன்னிங் கண்டிஷன். சீட் கவர் சூப்பரா இருக்கும். எஃப்சி 28 வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸ் 10 மாசம் கரண்ட், ஏசி கூலிங் கண்டிஷனுங்க. 1,20,000 ரூபாய் கேக்குறாங்க. நேர்ல வாங்க. லோ பட்ஜெட்ல சரியான வண்டிங்கன்னா கார்டு கரண்ட், எஃப்சி 28 வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸ் 10 மாசம் கரண்ட், 2.25 லட்சம் ரூபாய்க்கு தராங்கன்னா. கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கு வண்டி. வண்டி செம ரன்னிங் கண்டிஷனுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. டயர் புதுசு, ஏசி கூலிங் கண்டிஷனு. இதுல இல்ல ஒர்க் ஆகாத ஆப்ஷனே இல்ல, எல்லாமே ஆப்ஷன் ஒர்க்கிங். அண்ணா வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து குரு கார்ஸுங்கண்ணா. நம்ம கடை பாத்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அந்தியூர் ரோட்ல 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ங்கண்ணா. இங்க வந்து பக்கத்துல பாரியூர் கொண்டத்துக்காளி அம்மன் கோயில் இருக்கு. அதுக்கு ஒரு 500 மீட்டர் முன்னாடி. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் எல்லா பட்ஜெட் காரும் இருக்குதுங்க. விலை பாருங்க, ஒரு 50,000 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. வண்டியுமே இருக்குது. நீங்க வாங்க. லோக்கல் பார்ட்டியா இருந்தா லோக்கல் பினான்ஸ்ல 50% 60% லோன் வாங்கிக்கலாம். 2012 மாடலுக்கு மேல எடுத்தீங்கன்னா 80% 90% லோன் வாங்கிக்கலாங்கண்ணா. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2010 மாடலு ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. வண்டி ஏசி கூலிங் கண்டிஷனு, டயர் நல்லா இருக்கும். வண்டி வெரி ஸ்மூத் ரன்னிங் கண்டிஷனுங்க. எஃப்சி 2030 வரைக்கும் கரண்ட், 5 வருஷம் கரண்ட், இன்சூரன்ஸ் 10 மாசம் கரண்ட். இதனுடைய விலை பாருங்க, 1,65,000 ரூபாய்க்கு தரலாங்கண்ணா. லோக்கல் பார்ட்டி இருந்தா 1.25 லட்சம் ரூபாய் லோனே வாங்கிக்கலாங்க. இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2006 ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் 10 மாசம் current, AC cooling, seat cover எல்லாமே சூப்பரா இருக்கும். கஸ்டமர் கோட் பண்றது பாத்தீங்கன்னா 1,45,000 ரூபாய் கேக்குறாங்க. இதுக்கு லோன் பாருங்க, ஒரு 75,000 ரூபாய் லோக்கல் பார்ட்டியா இருந்தா லோக்கல் பினான்ஸ்ல 75,000 ரூபாய் லோனே வாங்கிக்கலாங்க. வண்டியோட மாடல் பாருங்க, 2009 ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எஃப்சி மட்டும் எடுக்கணும். எஃப்சி அப்படியே காட்டலாங்க. ரெடி ஃபார் எஃப்சிக்கு ரெடியா இருக்குதுங்க. அதனுடைய விலை பாருங்க, 1,25,000 ரூபாய்க்கு தரலாங்க. வண்டி கோபிச்செட்டிப்பாளையத்துல தான் இருக்கு. நேர்ல வாங்க. லோக்கல் கஸ்டமரா இருந்தா 1 லட்சம் ரூபாய் லோனே வாங்கி தரேன். இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2014 ஃபியட் புண்டோங்க. இருக்கிறதுலே டாப் எண்ட் வேரியன்ட்டுங்க. கோபி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க, டீசல் வெஹிக்கிள். இதனுடைய விலை பாருங்க, 2,75,000 ரூபாய்க்கு ஃபைனலா கிடைக்குன்னா. 2014 model, diesel variant, top end. வண்டியோட மாடல் பாருங்க, 2011 i20 diesel அஸ்டா மாடலுங்க, டாப் எண்ட், 6 ஸ்பீட் கியர் பாக்ஸுங்க. ஓனர் மூணாயிருச்சுங்கன்னா. 11 model, AC, power steering, power window எல்லா ஆப்ஷனும் ஒர்க்கிங் கண்டிஷன், சீட் கவர் சூப்பரா இருக்கும். இதனுடைய விலை பாருங்க, வெரி ஃபைனலா 2,10,000 ரூபாய்க்கு தரங்கண்ணா. நம்ம குரு கார்ஸ்ல இருக்க வண்டி, நேர்ல வாங்க. ஆனா இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2014 மாருதி ரிட்ஸ் டாப் எண்ட் மாடலு, ஒரே ஓனரு, 1,10,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இதனுடைய விலை பாருங்க, வெரி ஃபைனலா 3.25 ரூபா கேக்குறாங்க, கஸ்டமர் கேக்குறாங்க. லோன் பாத்தீங்கன்னா 90% லோன் வாங்கிக்கலாங்க. லிமிடெட், லோக்கல் ஃபைனான்ஸ் எதுல வேணா லோன் வாங்கிக்கலாம். இதனுடைய விலை பாருங்க, 3.25 ரூபா கேக்குறாங்க. நேர்ல வாங்க, அனுசரிச்சு கிடைக்கும். இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2014 ஸ்விஃப்ட் ஜெட்டிஐங்க, டீசல் வேரியன்ட், ஒரே 1.25 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபேன்சி நம்பர் 4455, திருப்பூர் நம்பருங்க. வண்டி சூப்பரா இருக்குங்க, ரன்னிங் கண்டிஷன் அருமையா இருக்கும். அலாய்டு, டபுள் ஏர் பேக் எல்லாமே வந்துரும். இதனோட விலை பாருங்க, 4 லட்சம் ரூபாய் கேக்குறாங்கன்னா லோன் 3.75 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். சின்ன வித்தியாசத்துல பண்ணிக்கலாங்கண்ணா. வண்டி கோபிச்செட்டிப்பாளையம் குரு கார்ஸ்ல இருக்கு. இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2008 மாருதி 800ங்க, எல்பிஜி என்டாஸ், புக்ல எல்பிஜி என்டாஸ், பெட்ரோல் எல்பிஜி ரெண்டுமே ரன்னிங் கண்டிஷன், சீட் கவர் சூப்பரா இருக்கும். எஃப்சி 28 வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸ் 10 மாசம் கரண்ட், ஏசி கூலிங் கண்டிஷனுங்க. 1,20,000 ரூபாய் கேக்குறாங்க. நேர்ல வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்துல கிடைக்கும். வண்டியோட மாடல் பாருங்க, 2010 மான்சாங்க, டீசல் வண்டி, top end model, air bag, ABS வர டைப்புங்க. எஃப்சி முடிஞ்சு போச்சு, எஃப்சி மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். 10வது மாசம் தான் எஃப்சி முடிஞ்சிருக்கு. 98,000 ரூபாய்க்கு டீசல் வேரியன்ட், குவாட்ராஜெட் இன்ஜினுங்க, top end model, air bag ABS வர மாடல், மான்சா. நேர்ல வாங்க. இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2006 ஆம்னிங்க, எல்பிஜி என்டாஸ், புக்ல எல்பிஜி என்டாஸ், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. MPFI இன்ஜினுங்க. எஃப்சி மட்டும் எடுக்கிற கண்டிஷனுங்கன்னா வெறும் 98,000 ரூபாய்க்கு தரேன். வண்டி கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கு. ஃபுல் பெயிண்ட் பண்ணியாச்சு, அடிபடாத வண்டி. உள்ள சீட் கவர் புதுசு, டயர் எல்லாமே சூப்பரா இருக்கு. இன்ஜின் அருமையா இருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2012 நிசான் சன்னிங்க, டீசல் வேரியன்ட், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 12, ரெண்டு ஓனர். இது விலை பாருங்க, 2000 ரூபாய் கேக்குறாங்க. இன்சூரன்ஸ் 10 மாசம் கரண்ட்ல இருக்கு. 2.40 கேக்குறாங்க. லோன் பாத்தீங்கன்னா 2.25 ரூபா லிமிடெட் ஃபைனான்ஸ்ல வாங்கிக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் இருந்தாலும் 2 ரூபா லோன் வாங்கிக்கலாங்கண்ணா. நேர்ல வாங்க, அனுசரிச்சு கிடைக்கும். வண்டியோட மாடல் பாருங்க, 2011 இண்டிகோ டிஎல்எஸ்ங்க, டிக்கி வர மாடல் இண்டிகோ. இது டீசல் வேரியன்ட், நாலு power window, AC, power steering எல்லாம் working condition, engine very smooth running கண்டிஷன்னா oil தூக்குறது, ரீகம்பரசர் புகையெல்லாம் எதுவுமே இருக்காது. இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே கரண்ட், ஓனர் மட்டும் அதிகம்னா பாருங்க, 85,000 ரூபாய்க்கு தரேன்னா. லோக்கல் கஸ்டமரா இருந்தா வாங்க, ஒரு 40,000 ரூபாய் லோன் வாங்கி, கோபியில இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், 40,000 லோன் வாங்கிக்கலாங்க. எல்லாமே ரெக்கார்டு கரண்ட். நம்மகிட்ட 7 சீட்டர்ல பாத்தீங்கன்னா நிறைய வண்டி இருக்குதுன்னா ஸ்கார்பியோ, பொலிரோ, டவேரா எல்லா வண்டியுமே இருக்கு. இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2009 அவாக் இன்ஜின்னா E8 model, top end model, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. விலை பாருங்க, 3.25 ரூபா கேக்குறாங்க. நேர்ல வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்துல கிடைக்கும். இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2003 ஸ்கார்பியோ, லோ பட்ஜெட்ல சரியான வண்டிங்கன்னா. வண்டி வந்து 2010 பாஞ்சு மாதிரி இருக்கும். Engine condition, body line, record current, FC 28 வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸ் 10 மாசம் கரண்ட்.
2.25 லட்சம் ரூபாய்க்கு தரங்கன்னா. கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கு வண்டி. வண்டி செம ரன்னிங் கண்டிஷனுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. டயர் புதுசு, ஏசி கூலிங் கண்டிஷனு. இதுல இல்ல ஒர்க் ஆகாத ஆப்ஷனே இல்ல, எல்லாமே ஆப்ஷன் ஒர்க்கிங். 2.25 லட்சம் ரூபாய்க்கு தரேன், ரெக்கார்டு கரண்ட்ல. ஆனா இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2003, ஃபேன்சி நம்பருங்க. சாண்ட்ரோ ஜிங்க், ரெண்டு power window, AC, power steering வர மாடல். எஃப்சி மட்டும் இல்லைங்கன்னா எஃப்சி மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். வண்டி செம ரன்னிங் கண்டிஷன். வெறும் 65,000 ரூபாய்க்கு தரங்க. வண்டி கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கு. இந்த வண்டியோட மாடல் பாருங்க, 2005 சாண்ட்ரோ ஜிங்க், நாலு டயர் புதுசுங்க. தேர்ட் ஓனர் கண்டிஷன், எஃப்சி 27 வரைக்கும் கரண்ட். உள்ள சீட் கவர் எல்லாமே சூப்பர், வெரி குட் கண்டிஷனுங்க. இது விலை பாருங்க, 95,000 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனா வணக்கம். எல்லா வண்டியும் இன்டீரியர் காட்ட முடியலன்னா, ஏன்னா வண்டி நிறைய இருக்கிறனால இன்டீரியர் காட்ட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரேங்க. ஆபீஸ் பாத்தீங்கன்னா கோபிச்செட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாரியூர் கோயில் போற வழியில 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. நேர்ல வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரேன். ஆனா வர முடியாதவங்க வாட்ஸ்அப்ல ஹாய் மெசேஜ் போடுங்க, இல்ல போட்டோஸ் கேளுங்க, அனுப்பிச்சுடுறேன். ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு வாங்க. வணக்கம்.